கடந்த சில நாட்களாகவே அதிமுக கூட்டணியில் ஓ பன்னீர்செல்வத்தை OPS மீண்டும் சேர்ப்பது பற்றி நிறைய பேச்சுவார்த்தைகள் நடந்து வருகிறது. குறிப்பாக பாஜக இதில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. பாஜகவின் முக்கிய தலைவர்களில் ஒருவரான நயினார் எடப்பாடி பழனிசாமியை EPS நேற்று சந்தித்து கிட்டத்தட்ட 20 நிமிடங்கள் தனியாக பேசியிருக்கிறார். இந்த சந்திப்பின் முக்கிய நோக்கம் OPSஐ மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வருவதுதான். பாஜகவை பொறுத்தவரை OPS இல்லாதது ஒரு பெரிய பலவீனமாக இருக்கும் என்று நினைக்கிறார்கள். அவருடைய ஆதரவாளர்களின் வாக்குகள் பிரிந்து போகும் வாய்ப்பு அதிகம். இது தேர்தல் நேரத்தில் கூட்டணிக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தும் என்றும் கருதுகிறார்கள். அதனால் இரு தரப்புக்கும் இடையே உள்ள பிரச்சனைகளை தீர்த்து EPSஐயும் OPSஐயும் மீண்டும் ஒன்றாக இணைக்க பாஜக முயற்சி செய்கிறது. இந்த சந்திப்பின் போது OPSஐ சேர்ப்பது மட்டுமில்லாமல் இரு தரப்பிலும் உள்ள இரண்டாம் கட்ட தலைவர்கள், பேச்சாளர்கள் யாரும் தேவையில்லாத கருத்துக்களை பேசாமல் அமைதியாக இருக்க வேண்டுமென்றும் நயினார் கேட்டுக்கொண்டாராம். இப்போது எல்லோர் கவனமும் EPS பக்கம் திரும்பியிருக்கிறது. அவர் இந்த சந்திப்புக்கு பிறகு என்ன முடிவு எடுப்பார் என்று தெரியவில்லை. OPSஐ மீண்டும் ஏற்றுக்கொள்வாரா அல்லது தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருப்பாரா என்பது விரைவில் தெரிந்துவிடும். இந்த நகர்வுகள் அனைத்தும் வரவிருக்கும் தேர்தலை மனதில் வைத்தே நடப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.